10/11/2025 இன்று விருத்தாச்சலம் குருவன் குப்பம் ஊராட்சியை சார்ந்த மரியாதைக்குரிய பெற்றோர் திரு.D. அகிலரசன், திருமதி ராணி அவர்களின் அன்பு மகள் AR. சுபஶ்ரீ அவர்களின் 4வது பிறந்தநாளை முன்னிட்டு நமது அன்பின் வம்சம் அறக்கட்டளை சேகுவேரா அன்பு ஆதரவற்றோர் குழந்தைகள் மற்றும் முதியோர் இல்லத்திற்கும் எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கும் காலை உணவு வழங்கினார்கள். குழந்தை AR. சுபஶ்ரீ மற்றும் அவர்கள் குடும்பத்தினர் எல்லா செல்வங்களும் பெற்று சீரும் சிறப்புமாக பல்லாண்டு மகிழ்ச்சியாக வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம். வாழ்த்தி மகிழும் அப்பா, அம்மா, குடும்பத்தினர், நண்பர்கள் மற்றும் அன்பின் வம்சம் அறக்கட்டளை குழு. உணவு வழங்கியதற்கு எங்கள் நன்றியை தெரிவித்துக்
ஒன்று 4 வயசு ஆகுதான், அதுக்கு நோவு நொடி வரக்கூடாது, நல்லா சுகமாக இருக்கணும். உங்கள் தாய் தகப்பன் எல்லாம் நல்ல குடும்பம் எல்லாம் நல்லா இருக்கணும். நல்லா வாய் நல்லா வாயணும். ஆண்டவரே, அவங்க குடும்பம் இருக்க இன்னும் மேலுமே ஆகணும். அந்த குழந்தை நல்லா படித்து படித்து படிப்பேறி அது வேலைக்கு போகணும். ஆண்டவரே, எங்களுக்கு சாப்பாடு வயிறார கொடுப்பாங்க, நாங்கள் சாப்பிட்டோம். ஆண்டவரே, அவங்க சுகமாக இருக்கணும்.
சுபஸ்ரீக்கு பிறந்த நாளை முன்னிட்டு இந்த ஆசிரமத்தில் உள்ள அனைவருக்கும் ஆகாரம் கொடுத்து மகிழ வைத்த உங்கள் உள்ளத்திற்கு மிக்க நன்றி. அதே போல் அவர்கள் வாழ்வில் நல்ல நிலையில் படித்து முன்னேறி பெற்றோருக்கு நல்ல பெயரையும் அவங்க குடும்பத்துக்கு நல்ல வாழ்த்துக்களும் கிடைக்க இறைவனை பிரார்த்திக்கிறோம், பிரார்த்திக்கிறோம், பிரார்த்திக்கிறோம்.
சுபஸ்ரீ 4வது பிறந்த நாள் முன்னிட்டு அவர்கள் நமக்கு சிறப்பான உணவு அளித்திருக்கிறார்கள். அதற்கு நாங்கள் மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்கள் நீடோடி வாழ வேண்டும் என்றும் அவர்கள் குடும்பம் சீரும் சிறப்புமாக இருக்க வேண்டும் என்று ஆண்டவனை பிரார்த்திக்கின்றோம். இப்படிக்கு அன்பின் வம்சம் அறக்கட்டளை.
இன்று 4வது பிறந்தநாள் கொண்டாடும் திரு அகிலரசன் சார், திருமதி ராணி மேம் இவர்களின் மகள் சுபஸ்ரீவிற்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். பிறந்த நாளை முன்னிட்டு நமது எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கு காலை உணவு வழங்கியதற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் எல்லா செல்வமும் பெற்று ஆரோக்கியமும் பெற்று நீடூடி வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம்.